வரலட்சுமி, மும்தாஜ் பேகம், ரோஸ்மேரி, ஒரே ஒரு பேர் சொல்ல சொல்லுங்க. இந்த வழக்கு இத்தனை மாசமா நடக்குதுல்ல, ஊடகங்கள் சொல்லக்கூடாதா? உங்க ரோஸ்மேரியை பிடிச்சி வச்சாங்க, கிருஷ்ணமூர்த்தியை பிடிச்சி வச்சுட்டாங்க, யாரை பிடிச்சி வச்சாங்க? அவுத்து விட்டதெல்லாம் நீங்கள் பூரா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
அதே போல இங்க தமிழ்மணி சார் சொன்னாரு, நான் வந்து ரோஸ்மேரியை பார்த்தீங்களா, கிருஷ்ணமூர்த்தின்னு சொன்னீங்களா, அது என்னாச்சு இது என்னாச்சுன்னு கேட்டாரு. நீதிமன்றம் மீண்டும் மீண்டும் கேட்குது சார், பிரிடிகேட் அஃபென்ஸ் என்ன, மூல வழக்கு என்ன, அதனுடைய முதன்மை வழக்கு என்னன்னு கேட்குது. அதை கேட்கறதுக்கு அதுக்கு பதில் சொல்ல துப்பு இல்லை. ஆனா இங்க வந்து இங்க நம்ம தமிழ்மணி சாருக்கு இன்னைக்கு என்ன பதட்டம், அவங்க போட்டு வச்ச கணக்கு இருக்குல்ல, அதிமுக போட்டு வச்ச கணக்கு, இதை வச்சு திமுகவை கலங்கப்படுத்திடலாம், பிஜேபி போட்டு வச்ச கணக்கு, அது ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு.
உண்மை.
அதை பொறுத்து கொள்ள முடியாம அந்த வயிற்றெரிச்சல்ல என்ன பண்றாரு, சீஃப் ஜஸ்டிஸ் எல்லாம் போய் அவர் ஒரு பப்ளிக் ஈவெண்ட்ல சொன்ன கமெண்ட் எல்லாம் ரொம்ப காழ்ப்புணர்ச்சியோட திட்டுறாரு.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
அரசியல்வாதி இல்ல ஒரு சீஃப் ஜஸ்டிஸ். அவர் நேற்று என்ன பண்ணாரு கவனிச்சிங்களா? அவர் இதை தொடர்ந்து பண்றாரு. எங்க சீஃப் செக்ரட்டரி வரல, எங்க டிஜிபி, அவன்லாம் அங்க நிக்கிறான், இவர் இங்க சவுண்ட் விடுறாரு.
டிஜிபி ஏன் வரலன்னா அதுக்கு பதில் சொல்லுங்க சார். அதை விட்டுட்டு அது அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு கத்துறதுக்கு என்ன அர்த்தம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது
மேடம்? அந்த 500 பக்க புக்கில் இருக்குது யார் யார் என்னன்னுட்டு.
உங்களுக்கு இன்னொன்னு சொன்னா, நான் வழக்கறிஞர், 400 பக்க புக்கு தெரியுமா, 500 பக்க புக்கு தெரியுமா நீங்க சொன்னாரு. அதை இடி அங்க சொல்ல வேண்டியதானே? அந்த 400 பக்கத்துல எடுத்து பாருங்க சுப்ரீம் கோர்ட்ல சொல்ல வேண்டியதானே? இன்னைக்கு ஏன் இடி சொல்லல? இடி தரப்புல ஆஜரானவங்க ஏன் சொல்லல?
பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூர்.
நிறுவனங்கள் சார், தமிழ்நாடு அரசு நிறுவனங்கள்,
தமிழ்நாடு அரசுடைய தலைமைச் செயலகம், நான் சொல்றது செக்ரட்டேரியட் பண்ணாங்களா இல்லையா?
அது எடப்பாடி பழனிசாமி காலத்துல பண்றாங்க.
குமார் அவசரப்பட்டிய
எவன் காலத்துல பண்ணதுன்னு நான் கேட்கல. நான் ஏதாவது அவங்க ஆதரிச்சு பேசுறேன்னா அரசியல் வாயில வந்துச்சா எனக்கு? இதை நீங்க தான் மேடம் திமுக அரசியல் பண்றீங்க. இல்லாட்டியா அதை சொன்னீங்க என்கிட்ட? நீங்க எனக்கு தெரியாதா எந்த காலம்னு?
போன சுற்றுல பேசும்போது அவங்க வந்து நீங்க சுட்டி காட்டுனீங்க, தலைமைச் செயலக ரைடு அதிமுக காலத்தில் நடந்துச்சுன்னு சுட்டி காட்டின உடனே உடனே அவர் கோவம் வந்துருச்சு. எனக்கு தெரியாதா? தெரியாத தெரிஞ்ச சொல்ல வேண்டியதானே சார். அதிமுகவை காப்பாத்துறதுக்காக போலி வேஷம் போடுறதுக்கு எதுக்கு?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்போ அமலாக்கத்துறை வந்து ஒன்றிய நிதி அமைச்சகத்துக்கு கீழே வர ஒரு அமைப்பு. இப்ப தமிழ்நாடு அரசோட நிறுவனம் டாஸ்மாக்
அம்மா, எனக்கு தெரிஞ்சு ஹோம் ஹோமுக்கு கீழே வருதுன்னு நினைக்கிறோமா?
நிதி அமைச்சகம் கீழே வருது.
தப்பு இல்லை, ஒண்ணு மத்திய அரசாங்கம்.
ஓகே, டாஸ்மாக்
உங்களுக்கு ஈடி எந்த துறை கீழே வருதுன்னே தெரியல. ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சீஃப் ஜஸ்டிஸை வந்து காழ்ப்புணர்ச்சியோட விமர்சிக்க வந்துட்டீங்க.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.